அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். கார்பனைல் சேர்மங்கள் மற்றும் கார்பாக்சிலிக் அமிலங்கள் இந்த பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்களில் கொஷின் நம்பர் நைனை தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். C five H ten O எனும் மூலக்கூறு வாய்ப்பாடு கொண்ட ஏ எனும் கார்பனைல் சேர்மமானது சோடியம் பை சல்ஃபைட்டுடன் படிக வீழ்படிவை தருகிறது. மேலும் அது அயோடோஃபார்ம் வினைக்கு உட்படுகிறது. சேர்மம் ஏ ஃபெலிங் கரைசலை ஒடுக்குவதில்லை. சேர்மம் ஏவை கண்டறிக. இந்த கொஷினும் ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஷின் தான். ஆனால் இந்த கொஷினில் சொல்லியிருக்கிற சில விஷயங்கள் நமக்கு ஆல்ரெடி நல்லா தெரிஞ்சிருக்கணும். இங்கே C five H ten O எனும் மூலக்கூறு வாய்ப்பாடு கொண்ட ஏ எனும் கார்பனைல் சேர்மம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. C five H ten O இதுதான் சேர்மம் ஏ. இப்போ இது கார்பனைல் சேர்மம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கார்பனைல் சேர்மம் ஆல்டிஹைடாகவும் இருக்கலாம், கீட்டோனாவும் இருக்கலாம். அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. இந்த சேர்மம் சோடியம் பை சல்ஃபைட்டுடன் படிக வீழ்படிவை தருகிறது. சோடியம் பைசல்ஃபைட் கூட படிக வீழ்படிவை ஆல்டிஹைடும் கொடுப்பாரு, கீட்டோனும் கொடுப்பாரு. ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு பொதுவான வினை இது. ஸோ இந்த வினையை வச்சு நம்ம இவர் ஆல்டிஹைடா கீட்டோனா அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஆனால் அடுத்த ஸ்டேட்மெண்ட் பாருங்க, மேலும் அது அயோடோஃபார்ம் வினைக்கு உட்படுகிறது. ஸோ இங்கே தான் அது யாருன்றதை நம்மளால் பிடிக்க முடியும். அயோடோஃபார்ம் வினைக்கு யாரெல்லாம் ஆன்சர் பண்ணுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஹெச் த்ரீ சிஓ தொகுதி இருக்கிற கார்பனைல் சேர்மங்கள் இந்த அயோடோஃபார்ம் வினைக்கு உட்படும். கண்டிப்பாக இது இருக்கணும். அப்போது இங்கே ஒரு சேர்மம் கொடுத்துருக்குறாங்க, அது C five H ten O. அதை நம்ம சிஹெச் த்ரீ சிஓன்னு வச்சுக்கிட்டு மிச்சத்தை எழுதணும். இப்படி எழுதுகிறப்பவே நம்மளால் கன்க்ளூட் பண்ண முடியும் இது கண்டிப்பாக ஒரு ஆல்டிஹைடாக இருக்க முடியாதுன்னு. ஏன்னா இது ஆல்டிஹைடாக இருக்கணும்னா நம்ம கட்டாயமாக ஹெச் போடணும்ல, சிஹெச்ஓ வேணும்ல. அப்போ சிஹெச் த்ரீ சிஹெச்ஓவாக ஆகிடும்ல. ஆனால் பாருங்கள், ஃபார்முலா என்னது? C five H ten O ரைட்டா? அப்போ சிஹெச் த்ரீ சிஹெச்ஓவோட ஃபார்முலாவும் சி ஃபைவ் ஹெச் டென் ஓவோட ஃபார்முலாவும் ஒன்று கிடையாது. அப்போ கண்டிப்பாக இது ஒரு கீட்டோன் தான். அப்போ அஞ்சு கார்பன், இதில் ரெண்டு கார்பன் முடிஞ்சு போச்சு, இன்னும் மூணு கார்பன், ஒன்று ரெண்டு மூணு. இப்போ இதை கனெக்ட் பண்ணிடலாம்.
இப்போ இதுக்கு ரெண்டு பாண்ட் இருக்குது, ரெண்டு பாண்டு குறையுது, ரெண்டு ஹைட்ரஜன். இந்த கார்பனுக்கு ரெண்டு பாண்ட் இருக்குது, ரெண்டு பாண்டு குறையுது, ரெண்டு ஹைட்ரஜன். இந்த கார்பனுக்கு ஒரு பாண்ட் இருக்குது, மூணு பாண்டு குறையுது, மூணு ஹைட்ரஜன். ஸோ இதுதான் இங்கே சொல்கிற C five H ten O. இது கரெக்டு தான்றதை அடுத்த ஸ்டேட்மெண்ட் சொல்லுது பாருங்க. சேர்மம் ஏ ஃபேலிங் கரைசலை ஒடுக்குவதில்லை. ஃபேலிங் கரைசலை யார் ஒடுக்குவா? ஆல்டிஹைட் தான் ஒடுக்கும், கீட்டோன் ஒடுக்காது. இது ஒரு கீட்டோன், அதனால இது ஒடுக்காது. அப்போ நம்ம எழுதின ஸ்ட்ரக்சர் கரெக்டு. இப்போ இந்த கீட்டோனை வச்சுட்டு இங்கே சொல்கிற வினைக்கான சமன்பாடை எழுதிடலாம். So C H three C double bond O C H two C H two C H three. இதை என்ன பண்ண போகிறோம்? சோடியம் பைசல்ஃபைட்டுடன் வினை அப்படின்னு சொல்கிறாங்களே, சோடியம்க்கு Na bi H sulphite S O three, இது கூட நம்ம ட்ரீட் பண்ணுறோம். என்ன கிடைக்குது? இதை நம்ம பிரிச்சுக்கணும். எப்படின்னா என்ஏ ப்ளஸ்ஸு இதை கூட ஓஎஸ்ஓ டூ ஹெச் ஹெச்எஸ்ஓ த்ரீயை இப்படி எழுதிட்டேன் நான், இது மைனஸ். இப்போ இங்கே என்ன நடக்கும்னா இந்த பாண்ட் இப்படி ஷிஃப்ட் ஆகும். அப்போது இந்த ஓஎஸ்ஓ டூ ஹெச் போயிட்டு இந்த கார்பன் கூட கனெக்ட் ஆகிடும். ஏன்னா அதுக்கு தானே ப்ளஸ் சார்ஜ் வரும், இதுக்கு மைனஸ் சார்ஜ் இருக்குல்ல, இவர் போய் அவர் கூட கனெக்ட் ஆகிடுவார். அப்போ என்ன ஆகும்? இங்கே எழுதுகிறேன், இங்கே எழுதலாம். சிஹெச் த்ரீ சி பாருங்கள், டபுள் பாண்ட் சிங்கிள் பாண்ட் ஆகிடும், ஓ மைனஸ் ஆகிடும், C H two C H two C H three அங்கே இருக்கிறத அப்படியே எழுதிட்டேன். இந்த ஓஎஸ்ஓ டூ ஹெச் இதுக்கு மைனஸ் சார்ஜ் இருக்கா? இந்த பாண்டு ஷிஃப்ட் ஆகிறதுனால இதுக்கு ப்ளஸ் சார்ஜ் வருமா? இந்த பாண்டு போச்சுன்னா இப்போ இந்த மைனஸ் போய் இந்த ப்ளஸ் கூட சேர்ந்துப்பார். இப்போ இதுதான் அங்கே ஃபார்ம் ஆகும். அடுத்த ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா புரோட்டான் மாற்றம் நடக்கும். இங்கே இருக்க ஹெச் இங்கே போயிடுவார். அப்போது சிஹெச் த்ரீ சி ஓ என்ன ஓ மைனஸ் என்ன ஆகிடும்? ஓஹெச் ஆகிடும். C H two C H two C H three. சரியா? இங்கே ஓஎஸ்ஓ டூ இங்கே இருக்க ஹெச் தான் இங்கே போயிடுச்சுல, இங்கே யார் வந்துடுவா? என்ஏ. ஸோ இதுதான் படிக வீழ்படிவு. சரி, இந்த சேர்மத்தோட பேர் என்னது? கீட்டோன் தொகுதி இருக்குது, அதனால ஓனில் முடியும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு கார்பன் இருக்குது, அதனால ப்ரொப்பனோன். ஆனால் கீட்டோன் தொகுதி ரெண்டாவது பொசிஷனில் இருக்குது, அதனால ப்ரொப்பன் டூ சாரி அஞ்சு கார்பனில் பென்டன் டூ ஓன்.
ஒரு வினைக்கான சமன்பாடை எழுதிட்டோம். அடுத்தது என்ன சொல்கிறாங்க? அயோடோஃபார்ம் வினை. அயோடோஃபார்ம் வினை அப்படிங்கிறப்ப ஐ டூ அயோடோ ஐ டூவை ட்ரீட் பண்ணுறோம். அப்போது இந்த மூணு ஹெச் இருக்குல்ல, இந்த மூணு ஹெச்சும் ஐயால் பதிலீடு செய்யப்பட்டுரும். அப்போது C C I three C I three C double bond O C H two C H two C H த்ரீயாக இருக்கும். அப்போ மூணு ஐ இங்கே வந்துடுச்சு. மூணு ஐ இங்கே இருந்த ஹெச் கூட சேர்ந்து ஹெச்ஐயாக வெளியில் போயிடும். மூணு ஹெச்ஐ வெளியில் போயிடும். புரியுதா? அப்போ நமக்கு இது எவ்வளோ தேவைப்படும் பாருங்கள். இங்கே மூணு ஐ இருக்குது, இங்கே மூணு ஐ, அப்போ மொத்தம் ஆறு ஐ. ஐ டூ இருக்குது. அப்போ நம்ம இங்கே மூணு போட்டோம்னா மூணு ரெண்டு ஆறு ஐ. இதுவும் சோடியம் ஹைட்ராக்சைடும் வேணும். அப்போ அடுத்த ஸ்டெப்பில் இந்த சோடியம் ஹைட்ராக்சைடு நீரார் பகுப்பை நிகழ்த்தும். அப்போ இந்த பாண்டு உடையும், இங்கே ஹெச்சும் இங்கே ஓஹெச்சும் சேரும். இந்த ஹெச்சு இந்த நடுவில் சேரும். அப்போ விளை பொருள் பார்த்திங்கன்னா சிஹெச்ஐ த்ரீ கிடைக்கும். இதுதான் அவங்க சொல்கிற அயோடோஃபார்ம். இது என்ன ஆகிடும்? இந்த சோடியம் ஹைட்ராக்சைடு தானே இந்த, அதனால தான் இந்த பாண்டு உடையும். அப்போது இங்கே ஓஎன்ஏ சேரும். சரியா? அப்போ இப்படி ரிவர்ஸில் எழுதுங்க. C H three C H two C H two C O O N A. இது அயோடோஃபார்ம். அந்த சேர்மத்தோட பேர் என்னது? சோடியம் உப்பு அது, ரைட்டா? சிஓஓஎன்ஏ அப்படின்னு இருக்கு. இதில் எத்தனை கார்பன் இருக்குது பாருங்கள். நாலு கார்பன் இருக்குது. நாலு கார்பன்னா பியூட்டனாயிக் ஆசிட். பியூட்டனாயிக் ஆசிடோட உப்பு சோடியம் உப்பு. அப்போது சோடியம் பியூட்டனேட், பியூட்டன் ஏட். இதுதான் இந்த சேர்மத்தோட ஃபார்முலா பேர். சரியா? தேர்ஃபோர் ஏன்றது பென்டன் டூ ஓன். இதுதான். ஸோ இதுதான் ஆன்சர். அவங்க ஃபைண்ட் ஏன்னு கேட்டிருக்காங்க, இதுதான் ஆன்சர்.